வணக்கம் teachers, S R Balaji Kandasamy. T N TET treatment சொன்னாங்க. அதாவது முக்கியமான போர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் வந்து இன்னைக்கு தமிழ்ல பார்க்கக்கூடியது கவிஞர்களின் சிறப்பு பெயர்கள். கண்டிப்பாக இருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் இருந்து நமக்கு கேள்வி வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் எப்படி மனப்பாடம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லிருக்கோம். கவியோகி சுத்தானந்த பாரதியார் அப்படின்னா சுத்தானந்த பாரதியார் எழுதின நூல் பராசக்தி மகாகாவியம். கவி யோகி சுத்தானந்த பாரதியார் அப்படின்னா அப்ப சோமசுந்தர பாரதியாருடைய பெயர் என்ன? இப்படி ஒன்னோட ஒன்னா நம்ம கம்பேர் பண்ணி நம்ம படிச்சோம்னா மைண்ட்ல அப்படியே நிற்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கவி யோகி சுத்தானந்த பாரதியார், அப்ப சோமசுந்தர பாரதியார் நாவலர் என அழைக்கப்படுகிறார். சரி, இப்ப இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார் சொல்றீங்களா, இவர் எழுதின நூல் வந்து பராசக்தி மகாகாவியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோமசுந்தர பாரதியார் பாத்தீங்கன்னா நாவலர். இவருடைய பாரதியார், இவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய நண்பர் யாரு? சோமசுந்தர பாரதியார்னு சொல்றது. பாரதியாருக்கும் இவருக்கு எட்டயபுரம் அரண்மனையில பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்ததாக அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கவி கவின்னு வரக்கூடியதான் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். கவி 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 அப்படின்ட்டு வரக்கூடியது. அடுத்தது நான் பாக்குறது கவி சக்கரவர்த்தி கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கவி சக்கரவர்த்தி கம்பரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கம்பனி சேர்த்த கவியெல்லாம் நான் அப்படின்னு பாரதியார் பெருமைப்பட்டு சொல்லியிருப்பாரு. கிறிஸ்தவ கம்பர், இப்ப கவி சக்கரவர்த்தி கம்பர் சொல்றோம். அப்போ இதே கம்பர் இன்னொருத்தர் யார் இருப்பாரு? ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளைன்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். யாரு? ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுகிறார். இவர் எழுதின நூல்கள் பாத்தீங்கன்னா போற்றி திருவள்ளுகள், ரச்சனிய மனோகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இப்ப அடுத்த ஒரு கவின்னு ஆரம்பிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு சொல்லிட்டு. கவியரசு கண்ணதாசன் கவியரசு கண்ணதாசன் பாத்தீங்கன்னா தமிழக அரசு கவிஞரா இருந்தவர். இவருடைய இயற்பெயர் முத்தையான்னு சொல்றது. இது வந்து முத்தை, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வச்சுக்கலாம். ரெண்டாவது பாருங்க, இதுல கவிமணி அப்படின்றது கவி கவின்னு வரக்கூடிய இதுல கவிமணி யாரு அப்படின்னா தேசிக விநாயகநாதன், விநாயகனார் அப்படின்னு சொல்றது, தேசிக விநாயகனார் சொல்றது. இவருடைய ஸ்பெஷல் என்னன்னா எட்வின் அர்னால்டு அப்படிங்கிற எழுதுன லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை தழுவி தமிழ்ல ஆசிய ஜோதியை எழுதியிருப்பார். சரிங்களா? இது வந்து அவருடைய இதா சொல்றது. கவி ஞாயிறு, அடுத்த கவி யாரு அப்படின்னா பாவலர் மணி. அவருடைய சிறப்பு பெயர்கள் இன்னும் இருக்கு. பாவலர் மணி, தமிழகத்தின் வேட்சுவர் கவிஞர் வாணிதாசன், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் அப்படின்ற விருது கொடுத்திருப்பாங்க. ஏன்னா வா வா அப்படின்னு வரது போற பாத்தீங்கன்னா வாணிதாசன் குறிக்கும். இப்ப பாருங்க, கவிஞர் ஏறு, அதாவது கவி ஞாயிறு, ஓகே. பாவலர் வா வருதா? தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் பாருங்க வா வருதா? சோ இப்படி வந்து அப்படின்னா வாணிதாசனுக்கு உண்டான ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அடுத்த பாருங்க, கவி புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். இங்க ஒரு தொடர் இருக்கு பாவேந்தர் பாரதிதாசன். அதாவது பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் மேல இருந்த பற்று காரணமா இவருடைய பேரை பாரதிக்கு ஒரு தாசன் பாரதிதாசன் சொல்லிட்டு மாத்தி இருப்பாரு. அதே மாதிரி சுரதாவோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா ராசகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மேல பற்று கொண்ட பற்று காரணமா இவருடைய பேர் வந்து சுரதா அப்படின்னு சொல்லிட்டு சுப்புரத்தின தாசன் சுரதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரை மாத்திருக்காரு. சோ இது வந்து அந்த இடத்துல ஒரு இது போயிட்டு இருக்கோம். இது புரட்சி கவின்னு சொல்றது. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் அதாவது பகுத்தறிவு கருத்துக்கள் தம்முடைய பாடல்கள் மூலமாக அந்த திரையிசை பாடல்கள் எழுதியிருப்பார், தம்முடைய பாடல்கள் மூலமா பரப்பினவர் இவர். இது ஒரு ஸ்பெஷலாக இருக்கு. அடுத்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கவி வருது இல்லைங்களா? சோ மக்கள் கவிஞர் இவரு திரையிசை பாடல் மூலமாக உழைப்பாளிகளுடைய உயர்வை போற்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ இது வந்து கவி கவின்னு ஒரு ஒற்றுமை இருக்கும் பொழுது அடுத்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அவங்களுடைய அந்த சிறப்பு பெயர்கள் என்ன ஒற்றுமை இருக்குன்னா, தமிழிசை இயக்கத்தின் தந்தை கருணாமிர்த சிகரம், இசை தமிழ் தொண்டின் சிகரம் ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு சொல்லிட்டு இவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா சித்த மருத்துவத்துல அறிவு அதிகபட்சமான நாலேஜ் இருந்தனால மக்கள் வந்து இவருக்கு பண்டுவர் மருத்துவர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாரு. சரிங்களா? இது வந்து தமிழ். நெக்ஸ்ட் தமிழ் இமயம் பாத்தீங்கன்னா வா சுபமாணிக்கம். தமிழ் இமயம், தமிழ் தமிழ் வரக்கூடியது. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிற கொள்கையை பறைசாற்றுறதுக்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பை இவர் ஆரம்பிச்சிருப்பார். சோ இது வந்து அவருடைய ஸ்பெஷல். அடுத்து தமிழ் நதி கலைவாணி அப்படின்னு சொல்றது, தமிழ் நதி என அழைக்கப்படுவார். இவங்க எழுதின நூல்கள் பாத்தீங்கன்னா நந்தகுமாரனுக்கு மாதங்கி அப்படின்னு எழுதியது அப்படின்னு சொல்லிட்டு அது சிறுகதைகள், காணல் வரி அப்படின்னு குறுநாவல், இதெல்லாம் அவங்களுடைய ஸ்பெஷல். தமிழ் தாத்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும், உவேசா. இவர் வந்து பதிப்பிக்கிற வேலைகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சுப்பார். இவர் பெற்ற பட்டங்கள் மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேர் வரும் பொழுது இது வந்து அவருடைய பட்டங்கள், உவேசாவுடைய பட்டங்கள் அப்படின்னு சொல்லி மைண்ட்ல வச்சுக்கணும். இவருக்கு இதெல்லாம் சிறப்பு பேர்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு சொல்லிட்டு சி வை தாமோதரனார் சொல்லுவாங்க. தமிழ் பதிப்புலகின் தலைமகன். அதாவது இவருடைய தமிழ் பணியை பார்த்த பெர்சிவல் பாரத் பாதிரியார் அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, இவரை தாம் நடத்தின தினவர்தமானி அப்படின்ற இதுக்கு ஆசிரியராக்கி வச்சிருப்பார். சோ இது வந்து சி வை தாமோதரனார், சி வை தாமோதரனார். Okay right. இங்க வை மு கோதை நாயகி அம்மையார். இவங்க வந்து இவங்களுடைய முழு நேம் பாத்தீங்கன்னா வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்றது. இவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னா நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி அப்படின்ற சிறப்பு பெயர்கள் இவங்க இவங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெகன்மோகினி அப்படின்ற எதெல்லாம் வைதேகி அப்படிங்கிற கதையை எழுதியிருப்பாங்க. அதுல வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிருப்பாங்க. அடுத்து அடுத்த தமிழ் பாத்தீங்கன்னா செந்தமிழ் அந்தனர் ரா இளங்குமரனர். செந்தமிழ் அந்தனர். இவருடைய நூல்கள் பாத்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்புகள் இருக்கு. தமிழ் தென்றல் திருவிக்கா, தமிழ் தென்றல் திருவிக்கா. இது இவர் வந்து பாத்தீங்கன்னா ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில தலைமை தலைமை ஆசிரியர் இருந்திருப்பார், தமிழ் தமிழ் ஆசிரியர் இருந்திருப்பார். சரிங்களா? இவருடைய நூல்கள் பெண்ணின் பெருமை, முருகன் அழகு அல்லது அழகு, இதெல்லாம் சிறப்பா இருக்கும். அடுத்து தமிழ் பாத்தீங்கன்னா காவிடி சிந்தின் தந்தை. இது வந்து தமிழ் இதோட நமக்கு முடிஞ்சிடும். இப்ப இதனுடைய கண்டினியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா காவிடி சிந்தின் தந்தை சென்னிகுளம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சென்னிகுளம் அண்ணாமலையார். அதே மாதிரி சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மரவன், இதெல்லாம் யார் அப்படின்னா பாரதியார். காவடி சிந்தின் தந்தை சென்னிகுளம் அண்ணாமலையார், சிந்துக்கு தந்தை பாரதியார். சோ இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நீங்க டக்குன்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, சிந்துக்கு தந்தை இதே கொடுத்துருக்கு. ஒற்றுமைகள், சில ஒற்றுமைகள் பாருங்க. இதுல பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார், அப்ப கவிஞர் ஏறு வாணிதாசன், புலவர் ஏறு வரத நஞ்சம் பிள்ளை, வரத நஞ்சம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய பேர். இங்க பாருங்க, ரேரு ரேருன்னு இந்த மூணு பேர் இருப்பாங்க. இந்த மூணையும் வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மணி மணி அப்படின்னு சொல்லி வரக்கூடியது ரசிகமணி டி கே சிதம்பரனார், அடுத்து பாவலர் மணி வாணிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இதுவும் உங்களுக்கு கன்ஃபியூ கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது.
சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. அப்ப சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம். சரிங்களா? சோ இந்த சிறப்புகளும் பார்த்துக்கோங்க. தென்னாட்டு சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்போ வங்கத்தின் சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். உவமை கவிஞர் சுரதா, நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் ராமலிங்கனார். ஓகேங்களா? லாஸ்ட் முன்னே ஒண்ணு மைண்ட் வச்சுக்கோங்க. புலமை கதிரவன் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? சரி, ஒவ்வொன்றுக்குமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மைண்ட்ல செட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரிச்சு பிரிச்சு தனியாக அதோடைய சிறப்பு பெயர்கள் போட்டிருக்கு. கண்டிப்பாக இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.